ஹாய் ஒன், 10த்துக்கும் 12த்துக்கும் public exam நடக்க போகுது. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொஸ்டின் பேப்பர் எப்படின்னு ஒன்று தெரிஞ்சால், முன்னாடியே கணிச்சா ஓரளவுக்கு நம்ம நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணலாம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஹாய் ஒரு ஒன், 10th 12th public exam 2026 இன்னும் கொஞ்ச நாள் நடக்க போகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 நாளுக்குள்ளே 50 நாள் டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த இக்கட்டான சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு வீடியோ அவசியமான ஒரு வீடியோ. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ 10த்துக்கு 12த்துக்கும். என்னென்னா, ஒரு கொஷின் பேப்பர் செட்டப் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த கடந்த 5 வருஷத்தோட கொஷின் பேப்பர் எடுத்து வச்சு நம்ம அனலைஸ் பண்ணதில் அண்டு டீப் அனலைஸ் பண்ணதில் இப்போ கிடச்சிருக்கிறது இப்போ நான் சொல்ல போகிறேன். அதன்படி தான் கொஷின் பேப்பரும் வரும். ஸோ எந்த சப்ஜெக்ட் ஈஸியாக இருக்கும், எந்த சப்ஜெக்ட் டஃப்பாக இருக்கும்னு கணிச்சிடலாம். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறத விட கரெக்டாக கணிச்சிடலான்னு சொல்லலாம். ஸோ அதனால் கொஷின் பேப்பர் எப்பவுமே public exam question paper எப்பவுமே ஈஸியாக தான் இருக்கும். அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருனாலையும் எழுத முடியும். இப்போது ஓவரால் வந்து தமிழ்நாட்டில் 12th மட்டும் 8 லட்சம் பேர் எழுதுவோம். 8 லட்சம் பேர்த்துக்குமே ஈஸியாக இருக்கணும்ல, ஆர்ட்ஸ் குரூப்பும் சரி சயின்ஸ் குரூப்பும் சரி. ஏன்னா எல்லாருமே பாஸ் பண்ணணும்னு நினைக்குவாங்க, கவர்மெண்ட் வந்து நினைக்கும். அப்போ பாஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு 60% ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது கஷ்டமாக இருக்காது, மாடரேட் பண்ணுவோம். 10 மார்க் மட்டும் டஃப்பாக இருக்கும். சென்டம் எடுக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுத்திருக்காங்க. இப்படியே ஒரு கொஷின் பேப்பர் செட்டப் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ 10த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 75% ஈஸியாக தான் இருக்கும், 20% வந்து பார்த்திங்கன்னா மாடரேட்டாக இருக்கும், 5% தான் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படி தான் ஒரு கொஸ்டின் பேப்பரை செட்டப் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆர்ட்ஸ் பக்கம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ட்விஸ்ட் பண்ணுவாங்க, மீதி எல்லாமே ஈஸியாக தான் வரும். ஸோ அதனால் கொஸ்டின் பேப்பர் எப்போவுமே public exam வந்து இத்தனை நாள் எழுதுன விட ஈஸியாக வரும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் எப்படியாவது நல்ல மார்க் எடுத்துருவோம். கரெக்டாக நீங்கள் ப்ரீவியஸ் இயர் எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிரும். ஓகே, இப்போ பார்க்கலாம். தமிழில் வந்து எப்போவுமே வந்து 10th standard first பார்த்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். இந்த கீழே இந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ 10த்துக்கு வந்து தமிழ் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ 4 1 மார்க் வந்து இன்சைட் கேட்க வாய்ப்பு இருக்குது, தவிர மீதி எல்லாமே புக் பேக்கு. நீ படித்தது மட்டும்தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அணி அழகிடுதல் கூட நீ ஒழுக்கமாக படிச்சிங்கன்னா எழுதிடலாம். அது தவிர மீதி எல்லாமே ஈஸியாக தான் வரும். கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும். இங்கிலீஷ்க்கு டெட் ஈஸி, இங்கிலீஷ் தான் இருக்கிறதுல ஈஸியாக வரப்போகுது. 1 மார்க் மட்டும் மேபி 1ஓ 2ஓ டெஸ்ட் பண்ணலாம், அதுவும் நீங்கள் நாலேஜ் இருந்தால் எழுதிடலாம். அடுத்தது மேக்ஸ். மேக்ஸ் வந்து 5 மார்க் வந்து இந்த தடவை 8 நாள் லீவு, அதனால கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் லீவு வச்செல்லாம் ஒரு சப்ஜெக்டை எடை போட முடியாது. ஸோ அதனால் 8 5 மார்க் ஈஸியாக வரப்போகுது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, போன வருஷம் 8 7 5 மார்க் ஈஸியாக வந்துச்சு. முந்தின வருஷம் கொஞ்சம் மாட்ரேட் பண்ணாங்க. போன வருஷம், முந்தின 2 வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. கம்பல்சரிலாம் செட்டு கேட்டிருந்தாங்க, அந்தளவுக்கு ஈஸியாக வந்துச்சு. ஸோ இந்த தடவை ஈஸியாக வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஓரளவு மாடரேட் பண்ணுவாங்க. அப்படின்னா ஒரு 10% கஷ்டப்படுத்துவாங்க, அவ்வளோதான். இப்போ எல்லாருமே 80 எடுக்கிற மாதிரி ஈஸியாக தான் வரும். 100 எடுக்கிறதுல ஒரு சேலஞ்சிங் இருக்கும், அவ்வளோதான். அப்போ 8 5 மார்க் ஈஸியாக தான் வரும். நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிக்கிறோம் இல்லையா, அதை படிச்சனாலே 8 எழுதிடலாம், அந்த மாதிரி தான் வரும். அப்போ மீதி 2 எப்படி சார் எழுதுறதுன்னா, நீ இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினச்சி விட்ற பற்றியா, இம்பார்ட்டண்ட்டாக இருக்காதுன்னு நினச்சி விட்ற, அதுலேருந்து கேட்பான். ஸோ அதனால தான் டஃப்புங்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு சாப்டரில் இவ்வளோ 5 மார்க் இருக்குன்னா அந்த 5 மார்க் எல்லாமே படிக்க ட்ரை பண்ணுங்கள், அப்போ கண்டிப்பாக முடியும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 8 சாப்டர் இருக்குன்னா ஒரு 5 சாப்டர்லேருந்து 4 சாப்டர் வரைக்கும் வந்து ஒழுக்கமாக ஃபுல்லாக 5 மார்க் படிச்சிட்டிங்கன்னா ஆப்ஷன்ஸில் சூப்பராக எழுதலாம். 10 5 மார்க் எழுத முடியும். ஆனால் கம்பல்சரின்னு வந்துட்டால் நீ எல்லா சாப்டரோட கான்செப்ட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஓனாக கூட கேட்பாங்க, க்ரியேட்டிவாக கேட்பாங்க, யூனிட் எக்ஸசைஸும் கேட்பாங்க. சரி, அடுத்து மாட்ரேட் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். 2 மார்க் வந்து ஒரு 8 எழுதுகிற மாதிரி கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். மீதியெல்லாம் கஷ்டமாக கேட்டால் கஷ்டம் கிடையாது. இது வரைக்கும் கேட்காத ஒரு கொஸ்டின்ஸாக கூட இருக்கலாம். பட் நீங்கள் படிச்சிருந்தால் ஒழுக்கமாக எழுதலாம். அந்த மாதிரி புக்கில் இருக்கிறது தான் வரும். நீங்கள் படிச்சிருந்தால் ஒழுக்கமாக எழுதலாம், அந்த மாதிரி. அடுத்து 1 மார்க் ஒரு 2 ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே 2 ட்விஸ்ட் பண்ணுவாங்க, சின்னதாக ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ஒன்று ஆப்ஷன் மாற்றுவாங்க, ABCD இந்த ஆப்ஷன் மாற்றுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதே கொஸ்டின் புக்கில் இருக்க கொஸ்டினை பேரலாக பர்பண்டிகுலராக மாற்றுறது, ஆங்கிள் எதாவது மாற்றுறது, வேல்யூ மாற்றி கொடுக்குறது. இல்லை அப்படின்னா ப்ரோக்ரஸ் செக்குன்னு இருக்குல்ல, ப்ரோக்ரஸ் செக்கு, அதுலேருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஸோ 1 மார்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 டைப் பண்ணுவாங்க, சென்டம் அடிக்கூடாது. ஸோ இந்த விஷயமெல்லாம் மேக்ஸில் பார்த்துக்கோங்க. கிராஃபு ஜாமெட்ரி ஈஸியாக கேட்பான், எல்லாருமே போடணும்ல, அதனால ஈஸியாக கேட்பான், பயப்படாதீங்க. சயின்ஸு மொத்தமாக ஈஸியாக கேட்டுருவான். ஆனால் அந்த கம்பல்சரி 4 மார்க் மட்டும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். நல்லா படிக்கிறவங்களுக்கு ஓகே, படிக்க முடியாதவனுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா கம்பல்சரிங்கிறது நீ என்ன வேணாலும் கேட்பான், எப்படி வேணாலும் கேட்பான். தியரியாகவும் கேட்கலாம், ப்ராப்ளமாகவும் கேட்கலாம். தியரியும் படிச்சு வச்சுக்கோங்க, ப்ராப்ளம்ஸும் நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. 1 மார்க் வந்து ஒன்றே ஒன்று இன்சைட் கேட்பாங்க. ஸோ ஃபிசிக்ஸாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பயாலஜி இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதிகமாக ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கேட்கறது உண்டு. ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு PTA கொஷின்ஸும் படிங்க. அண்டு உங்கள் புக்கில் இருக்க கொஷின்ஸும் பாருங்கள். அண்ட் அந்த டூ you know மாதிரி ஒரு டப்பா டப்பா இருக்கும், பிங்க் கலர் டப்பா இருக்கும், அதுவுமே கோ த்ரூ பண்ணுங்கள். அதுலேருந்து 1 மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது. கம்பல்சரி கொஷின் கொஞ்சம் மாடரேட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. மற்றபடி 7 மார்க்லாம் உங்களுக்கு எழுதுகிற மாதிரி தான் இருக்கும், ஆப்ஷனில் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக தான் வரப்போகுது. சோஷியல் வந்து ஈஸியாக தான் வரும். என்ன ட்விஸ்ட் பண்ணுவாங்கன்னா, மேப்பில் ஒரே ஒரு மேப் மட்டும், ஒரே ஒரு இடம் மட்டும் ஸ்லைட்லி புக்கிங்கில் ஏதாவது ஒரு பக்கம் கேட்கலாம். இல்லைனா கம்பல்சரி 2 மார்க் வந்து இன்சைடில் கேட்கலாம். அதாவது என்ன கேட்பாங்கன்னே தெரியல, அது ப்ளூ கலர் டப்பா இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிங்கனாலே ஓரளவுக்கு கணிச்சிடலாம் சோசியலில்.
அண்ட் சோசியலில் எல்லா சாப்டர்லையுமே 2 மார்க் படிச்சணும். அண்ட் ப்ளூ கலர் டப்பாவும் படிச்சுக்கணும் புக்கில். அப்படி படிச்சா இந்த கம்பல்சரி தான். மித்தபடி 1 மார்க்கு, புக் பேக்கு, டைம் லைனும் ஈஸியாக வரும், மேப்பும் ஈஸியாக வரும். மேப் ஒன்று மட்டும் ஏதோ 8 மார்க்கு இந்த தடவை ரொம்ப ஈஸியாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. 5 மார்க்கு ஈஸியாக வரும். ஸோ உங்களுக்கு கஷ்டப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை. சோசியலில் ஈஸியாக தான் வரும். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த தடவை 10th ஸ்டாண்டர்டில் கண்டிப்பாக நிறைய பேர் 400லேருந்து 450க்கு மேலே ஈஸியாக எடுக்கலாம். அடுத்து 12th standard, இதுதானே வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. தமிழ் வந்து ஈஸியாக தான் இருக்கும். என்ன ட்ரிக்கியாக இருக்கணும், 1 மார்க் வந்து கண்டிப்பாக ஒரு 5ஓ இல்லை 4ஓ ட்விஸ்ட் பண்ண தான்ப்பா செய்வாங்க. புக்கில் நுழையும் முன், நூல்வெளி எதுலேருந்து வேணாலும் கேட்கலாம். ஸோ இலக்கண கொஷின்ஸ்லேருந்து கேள்வி, இலக்கண தேர்ச்சிக்கோள்லேருந்து கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். இங்கிலீஷில் வந்து எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். 1 மார்க் வந்து ட்விஸ்ட் பண்ணுவோம். கிராமர் வந்து நாலேஜ் வந்து எழுதிடலாம். கிராமர் வந்து ஓனாக தான் கேட்பாங்க, புக்கிலுக்கே வரணும்னு அவசியம் கிடையாது. இல்லை பிடிஏ கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அண்ட் நான் சொல்லக்கூடியது கிராமரில் நீங்கள் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் இப்படி தான் எழுதணும், அப்படி தான் எழுதணும், ரூல்ஸ் தெரிஞ்சால் எழுதிடலாம். தவிர அது கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஆனால் 1 மார்க்கில் ஸ்லைட்டில் ஒரு 5லேருந்து 6 ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 5 ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அங்கே கவனமாக இருக்க, மீதியில் ஈஸியாக தான் இருக்கும். மேக்ஸ், இத்தனை வருஷம் மேக்ஸ் பார்க்கும்போது ஒரு ஒரு வருஷமும் மாறி மாறி வரும். ஒரு வருஷம் மாடரேட்னா ஒரு வருஷம் ஈஸி, ஒரு வருஷம் மாடரேட்னா ஒரு வருஷம் ஈஸி, இப்படி தான் வருது. மாடரேட்டாக தான் வந்திருக்கு தவிர இது வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக வந்ததில்லை. ஸோ நம்ம சொல்கிற பிளானில் தான் வந்திருக்குது. ஸோ மாடரேட்னா ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா 5 மார்க்கில் 6 ஈஸியாக கேட்டுறாங்க. ஏதுரா சாய்ஸில் 6 ஈஸியாக கேட்டுறாங்க. 6மே எழுதுகிற மாதிரி வருது. ஒரே ஒரு க்ரியேட்டிவிட்டி வந்துடுது, மேலேயும் க்ரியேட்டிவிட்டி கீழேயும் க்ரியேட்டிவிட்டி ஆர் சாய்ஸில். அந்த இடத்துல மாட்டிக்காதீங்க. ஸோ அது நீங்கள் எப்படி நீங்கள் அணுகணும்னா எல்லா சாப்டரோட கான்செப்டையும் படிச்சிங்கன்னா அது எழுதிடலாம். ஸோ எல்லா சாப்டரும் நாலேஜ் இருக்கணும். அது அந்த மாதிரி இந்த மாதிரி தான் இந்த வருஷம் கேட்பாங்கன்னு கேட்டால் 100% இந்த மாதிரி தான் கேட்குறதுக்கு 100க்கு 100 வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த க்ரியேட்டிவிட்டிங்கிறது மேலேயும் க்ரியேட்டிவிட்டி கீழேயும் க்ரியேட்டிவிட்டி தான் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு பப்ளிக்கில் மட்டும் 2020 மட்டும் மேலே க்ரியேட்டிவிட்டி கீழே வந்து புக்கில் இருக்க கொஷினே கேட்டாங்க. அந்த மாதிரியும் கூட கேட்கலாம். ஸோ இந்த ஒன்று மட்டும் கஷ்டப்படுத்துவாங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. 2 மார்க் 3 மார்க் வந்து 6ன்னு ஈஸியாக இருக்கும், 6 6 எழுதிடலாம். கம்பல்சரி வந்து க்ரியேட்டிவ் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல்லாக 12 சாப்டர் தரோவாக கான்செப்ட்லாம் புரிஞ்சு படிச்சிங்கன்னா எழுதிடலாம். 1 மார்க் வந்து ஒரு 4 ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப்ஷன்ஸ் மாற்றுவாங்க, வேல்யூ மாற்றுவாங்க, கம்புக்குலேருந்து கேட்பாங்க, ஃபார்முலா பேஸ் கொஷினாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக்லேயே தான் இருக்கும், உங்கள் புக் பேக்லேயே தான் இருக்கும். அதே ஏதாவது மாடிஃபை பண்ணி கேட்டுருவான். இவ்வளோ தான் தவிர ரொம்பலாம் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ப்ராப்பர்ட்டிஸ், தீரம்ஸ் அதுலேருந்தெல்லாம் ஒரு மொக்கையாக தான் கேள்விகள் இருக்கும். ஸோ இங்கே நினச்சா கண்டுபிடிச்சலாம். PYQs எல்லாம் படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, கம்புக்கு, அதுக்கப்புறம் PTA questions எல்லாம் கோ த்ரூ பண்ணுங்கள், கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடலாம். ஃபிசிக்ஸில் வந்து ஓவரால் மேக்ஸ் வந்து மாடரேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடரேட் அப்படிங்கிறத விட ஒரு 90 மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். அதான் அப்போ ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது 1 மார்க் வந்து ஒரு 2லேருந்து 3 ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம். நான் முதல்ல ஃபிசிக்ஸ் வீடியோ தனியாக போடுவேன், சென்டம் வீடியோ, அதில் பாருங்கள் சொல்கிறேன். 3 மார்க் 2 மார்க் வந்து கம்பல்சரி ப்ராப்ளம் தான் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் 10 சாப்டரில் எந்த சாப்டர் நான் சொல்கிறேனோ அதை படிச்சுக்கோங்க. 5 மார்க் வந்து ஈஸியாக தான் வரப்போகுது. 5 5 மார்க் எழுதுகிற மாதிரி தான் வரும். போன வருஷம் மட்டும் ப்ராப்ளம் கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி கேட்க வாய்ப்பு கம்மி தான். ஸோ 5 மார்க் ஈஸியாக தான். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் இருக்கும். நீ படித்து ஒழுக்கமாக எழுதுனா அசால்ட்டாக 70க்கு 60க்கு மேலே எடுத்துடலாம். அதுக்கு மேலே உன்னோட திறமை. ஏன்னா ஒரு 5 மார்க் கம்பல்சரி வந்து ப்ராப்ளமு, அதுக்கப்புறம் 1 மார்க் ட்விஸ்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் உன் திறமை. அடுத்து கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரி என்ன பண்ணுவாங்கன்னா maybe moderate. Moderate means 90 mark 60 mark ஈஸியாக எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். 1 மார்க் வந்து 2 ட்விஸ்ட் வைக்க வாய்ப்பு இருக்குது. 3 மார்க் 2 மார்க் வந்து 5 எழுதுகிற மாதிரி இருக்கும். 1 மட்டும் கம்பல்சரி வந்து ஐயூபேக் நேம் கேட்கலாம், இல்லை சம்மு கேட்கலாம், ஐடென்டிஃபை ஏபிசி டைப் கேட்கலாம், இல்லை வந்து ஏதாவது தியரி கொஷின் கேட்கலாம், ரீசனிங் கொஷின் கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். அந்த கம்பல்சரியில் மட்டும் கொஞ்சம் கை வைப்பாங்க. அது எப்பவுமே நடக்கிறது தான். அடுத்த 5 மார்க்கில் 4மே ஈஸியாக இருக்கும். 4மே எதிரா சாய்ஸில் ஒன்று இல்லைன்னா ஒன்று எழுதிடலாம். ஆனால் லாஸ்ட்டு 5 மார்க் மட்டும் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் ஆர்கானிக் சம்மு கேட்பாங்க. கன்ஃபார்மாக சம்மு தான் கேட்பாங்க. ஆர் சாய்ஸில் 11வது லெசன்லேருந்து 15வது லெசன்லேருந்து எல்லாமே தரோவாக நான் கொடுக்குற கொஷினாவது ஒழுக்கமாக படிச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. இதுலேருந்து என்ன வேணாலும் கேட்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், திடீர்னு நேமிங் ரியாக்ஷன் நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அந்த நேமிங் ரியாக்ஷன்லாம் கேட்டிருப்போம். ஸோ இந்த 11 to 15 unit வந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்கிறத விட நம்ம சொல்கிற கொஷின்ஸே ஒழுக்கமாக படிங்க, கண்டிப்பாக எழுதிடலாம். பட் ஆர்கானிக் சம்மோட நாலேஜ், அதாவது 11, 12, 13 லெசன்ஸில் இப்போ ஐடென்டிஃபை ஏபிசி கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லா சமன்பாடு ஈக்குவேஷனையும் தெரிஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மு வந்து ஆப்ஷன் எழுதிடலாம். ஸோ அந்த லாஸ்ட்டு 5 மார்க் கஷ்டப்படுத்துவாங்க. மித்தபடி கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இதுதான் ஈஸியாக 90 மார்க் எடுத்துடலாம். சென்டம் அடிக்கணும், இதெல்லாம் விஷயம்லாம் பண்ணணும். பயாலஜி ஈஸியாக தான் கேட்பாங்க, கம்ப்யூட்டர் ஈஸியாக தான் கேட்பாங்க, ரொம்பலாம் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. மேபி கம்பல்சரியில் ஏதாவது புக்கின்னு கேட்கலாம். சிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கம்பல்சரியில் மேபி கோடிங் ஏதாவது கேட்கலாம், இல்லை அப்படின்னா இது அவுட்புட் கேட்கலாம். ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஈஸியாக 95 மார்க் எடுக்கிற மாதிரி தான் வரும். சென்டம் அடிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் அங்கே கஷ்டப்படுத்தணும்ல, அதுக்காக பண்ணுவாங்க. அடுத்து காமர்ஸ், ஆர்ட்ஸ் குரூப்பு காமர்ஸ் வந்து ஈஸியாக தான் வரும். புக் பேக் நீ ஒழுக்கமாக படிச்சினாலே போதும், 5 மார்க் எழுதிடலாம், 3 மார்க் 2 மார்க் எழுதலாம். கம்பல்சரி நீ எல்லா சாப்டருமே ஒழுக்கமாக படிச்சுன்னு எழுதிடலாம். எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் கூட சூஸ் பண்ண மாட்டாங்க. எக்கனாமிக்ஸ் அப்படி தான், புக் பேக்கில் இருக்கிறது எல்லாமே நீ படிச்சினா ஈஸி தான். ஸோ 7 5 மார்க்குமே ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. 2 மார்க் 3 மார்க்கில் கம்பல்சரி நீ எல்லா சாப்டருமே படிச்சுன்னா ஈஸியாக எழுதிடலாம். ஏன்னா கம்பல்சரி எப்படி வேணாலும் வரும், எழுதிடலாம். 1 மார்க் புக் பேக் தான் வரும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கௌண்ட்ஸ் மட்டும் மாடரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடரேட் மீன்ஸ் 6 5 மார்க் எழுதுகிற மாதிரி தான் வரும் ஏதோ சாய்ஸில். ஒரே ஒரு 5 மார்க் மட்டும் மேபி கஷ்டப்படுத்தலாம். மேபி நீங்கள் இன்டெப்த்தாக படித்தவங்களுக்கு என்ன கேட்டாலும் எழுதிடுவாங்க. இன்டெப்த்தாக படிக்காதவங்க மெத்தட்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மெத்தட்லேருந்து மேபி கேட்கலாம் சம்ஸை. ஸோ அதனால் கொஞ்சம் அக்கௌண்ட்ஸில் பார்த்து 7 2 மார்க் 7 3 மார்க் எழுதுகிற மாதிரி தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எழுதுனா அதில் எந்த ஒரு காம்ப்ரமைசேஷன் கிடையாது. 1 மார்க் டிஸ் பண்ண மாட்டாங்க. 5 மார்க் மட்டும் 1 கஷ்டப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் மேக்ஸ் வந்து ஈஸியாக தான் வரும். கம்பல்சரியில் க்ரியேட்டிவ் கேட்க வாய்ப்பு இருக்குது 2 மார்க் 3 மார்க்லேயே தவிர 7 5 மார்க் 1 மார்க் எல்லாம் புக் பேக் தான் வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிஸ்னஸ் மேக்ஸு ஈஸியாக தான் வரும். சிஏ வந்து ஒன்றும் கஷ்டப்படுத்த போகிறதில்ல. அவங்க கம்பல்சரி முதல் கொண்டு புக் பேக்கே கேட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க.
மேபி சிஏல வந்து ப்ரோக்ராமிங் ஏதாவது கேட்கலாம். பிஹெச்பிலேருந்தோ HTML-லேருந்தோ ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் கேட்கலாம் தவிர, அவுட்புட்டோ ப்ரோக்ராமிங்காக கேட்கலாம் தவிர மீதி ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டாங்க. எல்லாமே புக்கில் இருக்க, புக் பேக்கில் இருக்கிறதா கேட்பாங்க. சிஏவும் ஈஸி தான். ஸோ மொத்தத்தில் நான் எல்லாமே சொல்லிட்டேன் கொஸ்டின் பேப்பர் எப்படி வரப்போகுதுன்னு. இது ஒரு அனலைஸ் பண்ணி, டீப் அனலைஸ் பண்ணி இத்தனை வருஷம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்து தான் நான் சொல்லியிருக்கேன் தவிர நானே கொஸ்டின் பேப்பர் அடித்த மாதிரினா இங்கே பேசலை. நீங்கள் இதையும் வந்து நெகட்டிவ் கமெண்ட்டாக போட்டுறாதீங்க. ஸோ இது ஒரு கணிப்பு மட்டுமே. இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத நினச்சி படிச்சிங்கனாலே போதும். 100க்கு 100 இல்லைனாலும் 99.99% இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கொஸ்டின் பேப்பர் ப்ரெடிக்ஷன் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எப்படி வரும்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்டாக படிச்சுக்கலாம். அதுக்கு தான். நன்றி.